ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதுனா, அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற 4 கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த 5 நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த 4 கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான் ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி 12 ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சி ஆகிருக்கு, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் புரட்டாசி மாதம் 2025ஆம் ஆண்டு இந்த மிதுன ராசிக்கு என்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவாக மிதுன ராசி அப்படிங்கும் பொழுது புதனுடைய ஆதிபத்தியத்தில் வரைங்க மிகச்சிறப்பானவர்கள், ஞானவான்கள், அறிவாளிகள், பிறருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்கள் வல்லவர்கள், தனக்கு தெரிந்த விஷயத்தை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதி புத்திசாலிகள் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். அதில் பார்த்தோம்னா இந்த மாதத்தில் ஏதாவது கிரகங்கள் பயிற்சி ஆகுதா? ஆனால் ஏற்கனவே பல விதமான தொல்லைகளில் தான் இருக்கீங்க. ஜென்மகுரு ராமர் வனத்திலேன்னு சொல்லுவாங்க. ராமரே வனவாசம் போன நேரம் வீடு, மனை, வாகனம், மனைவி, மக்கள் எதுவும் வேண்டாம் தூக்கி எறிஞ்சிட்டு காட்டுக்கு போயிடுறது. அந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருக்கிற தங்களுக்கு இப்போ ஏதாவது பயிற்சிகளாகி ஏதாவது வக்கரம் அதிசாரம் அப்படி ஏதாவது ஆகி நமக்கு ஏதாவது நன்மைகள் நடக்குதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாத பலாபலன்களில் பார்க்குறோம். புரட்டாசி மாதத்தில் எப்படி இருக்குது என்னங்கிறத பார்க்குறோம். இப்போது ஜென்மகுரு தான், ஜென்மகுரு ராமர் வனத்திலே அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள், சில பேருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படிங்கிறத கொடுக்குறார். உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா அலக்களிப்பாங்க, தூக்கமின்மை, பசியின்மை, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, என்னதான் கடினமாக உழைத்தாலும் மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டு அப்படிங்கிறது கிடைக்காது. இருக்கிற இடத்துல ஜெயம் உண்டாகாது, இருக்கிற இடத்துல வெற்றி கிடைக்காது, அங்கேயும் இங்கேயும் அலையணும், அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகுது.
இருக்கக்கூடிய நகை, ஆபரணங்கள், பொருட்கள் இதெல்லாம் வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு அடமானம் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் கூட ஏற்படுத்துவார். குரு மறைஞ்சிட்டா முடிஞ்சது. ஜென்ம குருன்னா என்ன பண்ண முடியும்? குரு பார்த்தா தான் எல்லாமே கிடைக்கும். அவர் இல்லைங்கும் பொழுது எல்லாமே முதல்ல கொடுத்ததை வச்சு தான் சாப்பிடணும். அந்த மாதிரி அமைப்பை தான் ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, மூன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது மிகச்சிறப்பு. உடன் பிறந்தவர்களுக்கு யோகம், உங்களால் உடன் பிறந்தவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை ஏற்படும். சுக்கிரன் இருக்கிறதுனால சந்தோஷமாக இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட கேது சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கும் வருவாயில் குறை இருக்காது, வருமானங்கள் அதிகரிக்கும். திடீர் பணவரவு, பொருளாதார உயர்வு, வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு திருமண நிகழ்ச்சி இதெல்லாம் நடைபெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். வீட்டில் பொதுவாக இருந்து வந்த வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி இருந்ததுனால் அதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும். குறிப்பாக பார்த்தோம்னா இந்த நீர்நிலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், சுக்கிரன் கேது சேரும் பொழுது ஜலசம்பந்தமான உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், நீர்நிலைகளில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது கடல் சார்ந்த தொழில், குடிநீர் வடிகால் வாரியம், ஆறுகள், மினரல் வாட்டர், இந்த மாதிரிலாம் நிறைய நீர் சம்மந்தமாக எத்தனையோ தொழில் இருக்குல்ல, பொதுப்பணித்துறை, இந்த மாதிரி இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இவையெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு ஏற்படுது. கேது இருக்கிறதுனால குறிப்பாக பார்த்தோம்னா இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, விளையாட்டுத்துறை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை, பிறருக்கு உபதேசம் பண்ணுறது, பேச்சு தொழில், சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கு எல்லாமே சிறப்பான ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வுகள்லாம் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். நன்மை அதிகரிக்குது. நான்காம் இடத்துல சூரியன், தாயார் உடல்நலம் பாதிக்கப்படலாம். மிதுனராசி நேயர்களுடைய தாயாருக்கு காய்ச்சல், என்ன சூரியன் தான் அதுக்கெல்லாம் ஹீட்டுக்கு அதிபதி. காய்ச்சல், தலைவலி, ஹிருதய சம்பந்தமான நோய், ஹார்ட் ப்ராப்ளங்கள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா சூரியன் தான் இதுக்கெல்லாம் அதிகம். தலை ஹெட்டு தான் சூரியன். தலைவலிக்கும், ஹெட் இன்ஜுரி வரலாம், காய்ச்சல் வரலாம், ஹிருதய சம்பந்தமான நோய் வரலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்துக்கணும் இந்த மாதத்தில். அடுத்த மாதம் தான் பயிற்சி ஆவார். புரட்டாசி மாதம் பூரா அப்படி தான் இருக்கும், கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி நாலாம் இடம்ங்கிறது தாயார் ஸ்தானம். அங்கே சூரியன் இருக்கிறதுனால தாயாருக்கு மருத்துவ செலவு வரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். புதன் வீட்டில் சூரியன் இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகம், அரசாங்கத்தில் ஆக வேண்டிய காரியங்கள் கைகூடும், அரசாங்க பணி அப்படிங்கிறதும் கிடைக்கும். அரசு பணிக்காக விண்ணப்பித்திருங்க அல்லது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிறவங்களாம் தாராளமாக தைரியமாக எழுதலாம். அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏதாவது முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படியே விட்டுட்டோம்னா நடக்காது. வயசும் காலமும் இருக்கும்போது ஒன்றை பயன்படுத்தினா தான் பின்னாடி எது உதவியாக இருக்கும். அதனால் அதற்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம், நல்லாயிருக்கும். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புதன் போரும் மிகச்சிறப்பதே. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. பூர்வீக சொத்துக்கள் லாபம்.
தகப்பனார் வழி சொத்துக்கள், பூமி, மனை, வீடு, இடம், நிலம் இந்த மாதிரிலாம் இருந்தால் அதில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக சால்வ் ஆகும். இந்த மாதத்தில் புதிதாக இடம் வாங்கலாம், உங்கள் பேரில் புதிதாக பத்திர பதிவு பண்ணலாம், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், கட்டின வீட்டை வாங்கலாம், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். இந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. விவசாய நிலங்கள் வாங்கலாம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. அதே மாதிரியே உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies business பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்கிறது. 9ஆம் இடத்துல சனி ராகு சேர்க்கை மிகச்சிறப்பு. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, IT business பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறதும் ஏற்படுது. பொதுவாக இந்த மிதுனராசின்னு எடுத்துட்டால் இந்த மாதத்தில் 90% நன்மைகள் உண்டாகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். கந்தக்கடவுளை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.